அநேக ஜனங்கள் சத்ருவினுடைய பிடியில் அகப்பட்டு இருளின் அந்தகாரத்துக்குள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவுதான் ஜெபித்து பார்த்தாலும், எவ்வளவுதான் வேதம் வாசித்து பார்த்தாலும், எவ்வளவுதான் தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுத்தாலும் இந்த கண்ணி, இந்த கட்டுகள், இந்த பலவீனங்கள் என்னை விட்டு மாற்றப்படவில்லையே, நான் ஜெபிக்க ஜெபிக்க மீண்டும் அது அதிகரித்து கொண்டே தானே இருக்கிறது என்று அநேகர் தேவ சமூகத்தில் முறையிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த கண்ணிகள் நிச்சயமாகவே பொட்டி தெறிக்கப்படும். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். அவர் குடும்பங்களை விட்டு கொடுக்கக்கூடிய தகப்பன் அல்ல. சத்ரு ஜெயம் கொள்ளாதபடிக்கு நம்மை பாதுகாக்கக்கூடிய தகப்பன். எத்தனையோ தீவினைகள், எத்தனையோ ஆக்கினைகள் குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்பி வந்த போதிலும் இன்றைக்கு வரைக்கும் ஜீவனை விட்டு கொடுக்காமல் உங்களை பாதுகாத்து வைத்திருப்பதே ஆண்டவர் உங்கள் மேல் வைத்த சுத்த கிருபை. அந்த கிருபை மட்டும் இல்லை என்றால் நாம் என்றைக்கோ மரித்து போயிருந்திருப்போம். இன்றைக்கு இந்த குடும்பம் இருக்கிறது என்று சொல்லுவதற்கு கூட யாரும் இருந்திருக்க மாட்டார்கள். உங்கள் மேல் இரக்கம் வைத்து, உங்கள் மேல் கண் வைத்து, உங்களை பாதுகாத்து இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவர் உங்களை உயிரோடு ஜீவனோடு பாதுகாத்து வைத்திருக்கிறாரேயானால் ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கண்ணிகள் பொட்டி தரிக்கும். உங்கள் குடும்பத்தை ஆக்கினை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய சத்ருவின் ஆதிக்கம் முறியடிக்கப்படும். அவன் இனி பலன் கொள்ளுவதில்லை. அவன் உங்கள் குடும்பத்தில் இனி எழும்புவதில்லை. அந்த சத்ரு முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.